ஹை ஃப்ரெண்ட்ஸ், பூஜை பொருளை கை வலிக்காமல் ஒரே ஒரு பொருளை கொண்டு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, இந்த வீடியோக்காக பூஜை பொருளை கழுவாமல் எடுத்து வச்சிருக்காம பாருங்கள், எவ்வளோ அழுக்கு படலம் படிஞ்சு போய் இருக்குதுன்ட்டு. தண்ணியில் ஒரே ஒரு பொருளை சேர்த்து எப்படி நிமிஷத்தில் பளிச்சுட்டு கை வலிக்க தேய்க்காம க்ளீன் பண்ணலாம்னு தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் எடுத்து பூஜை பொருள் உள்ள மஞ்சள், குங்குமம், எண்ணெய் பிசு பிசுப்பு இது எல்லாத்தையும் டிஷ்யூ பேப்பரோ அல்லது ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிடலாம். அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணியில் 2 ட்ராப்ஸ் நான் ஷாம்பு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நான் வந்து ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஜஸ்ட் 2 ட்ராப்ஸ் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி 2 ட்ராப்ஸ் ஷாம்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் அது கூடவே 2 டீஸ்பூன் இந்த சால்ட் ஆட் பண்ண போகிறேன். இந்த சால்ட் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் முக்கியமான க்ளீனிங் சால்ட். இதுக்கு பேர் லெமன் சால்ட்டு. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் ஆன்லைனில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஸோ இந்த லெமன் சால்ட்டு 2 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். எடுத்து அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இந்த பாத்திரத்தில் நம்ம எல்லா பூஜை பொருளையும் வைக்க முடியாததுனால நான் வேறு பாத்திரத்தில் அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம கழுவ வேண்டிய பூஜை பொருள் எல்லாத்தையும் இந்த மாதிரி 20 நிமிஷம் ஊற வச்சிருங்க. 20 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்குது உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இரும்பு ஸ்க்ரப்பர் இருக்குது இல்லைங்களா, இரும்பு ஸ்க்ரப்பர் அல்லது பூஜை பொருள் கழுவுறதுக்காகவே ப்ரஷ் ஏதாச்சும் யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இரும்பு ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிருக்க அந்த தண்ணியை வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுக்கிறேன். ஸோ தேய்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு அந்தளவு சூப்பராக க்ளீன் ஆகுறது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட்டு டேப் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு க்ளீனான ட்ரை கிளாத்தில் தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை கிளாத்தில் தொடச்சி எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக கடையில் வாங்கும்போது பூஜை ஜாமானா எவ்வளோ பளிச்சுன்னு புத்தம் புதுசு போல் இருந்ததோ அதே மாதிரி புத்தம் புதுசு போல் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்ட்டு. ஸோ கை வலி எதுவும் இல்லாமல், கை வலிக்க தேய்க்காமல், எந்த வித கடையில் வாங்கக்கூடிய பவுடரோ புளி எலுமிச்சை பழம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி லெமன் சால்ட்டை நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி 20 நிமிஷம் பூஜை பொருளை ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிங்கன்னா கடையில் வாங்கும்போது எப்படி பளிச்சுன்னு புத்தம் புதுசாக வாங்குறோமோ அதே மாதிரி பளிச்சுன்னு புத்தம் புதுசாக இருக்கும். ஸோ சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துருக்க பூஜை பொருளை ஒரு சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணி எப்படி பாலிஷ் போட்ட மாதிரி பளிச்சுன்னு மாற்றலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய விபூதி இருக்குது இல்லைங்களா, அந்த விபூதியை எடுத்துக்கிடலாம். நம்ம இப்போ தொடச்சி எடுத்துருக்கிற பூஜை பொருளை ஜஸ்ட் அந்த விபூதியை வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தேய்ச்சிட்டாலே உங்களுக்கு பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளிச்சுன்னு மாறி இருக்கும். ஸோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பாலிஷ் போட்ட மாதிரி பளிச்சுன்னு மாறிடுச்சு. நீங்கள் எப்போ பூஜை பொருளை கழுவுனாலும் கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி விபூதியை யூஸ் பண்ணி தொடச்சி எடுத்துருங்க. சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா விளக்குக்கு ஏற்றி வைக்கக்கூடிய திரி ஹோல்டர் தாங்க. இது ஆன்லைனில் 159 ருபீஸ் அவைலபிளாக இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஹோல்டரை யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கூடிய சாதாரண லேம்ப் ஹோல்டர் இருக்குது இல்லைங்களா, அதை யூஸ் பண்ணி நம்ம திரி ஹோல்டர் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி லேம்ப்பு யூஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா, அந்த யூஸ் பண்ணாத பட்சத்தில் அந்த லேம்போட அடியில் உள்ள பார்ட்ஸை செப்பரேட் பண்ணிக்கிட்டலாம். என்கிட்ட 2 லேம்ப் இருக்கிறதுனால நான் ஒன்று செப்பரேட் பண்ணிக்கிட்டேன். ஸோ செப்பரேட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஹோல்டர் யூஸ் பண்ணி தான் திரியை பற்ற வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், திரியை இந்த மாதிரி அந்த ஹோல்டருக்கு அடியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளக்கோட சென்டர் பாட்டில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுனீங்கன்னா அந்த தீபம் நின்று எரியும். நம்ம விளக்கு கருப்பு படிஞ்சிருமோன்னு பயமும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் தீபம் ஏற்றுனீங்கன்னா நம்ம விளக்கு கருப்பு படிஞ்சு அழுக்காகாமல் புதுசு போல் இருக்கும். ஸோ சிம்பிள் ட்ரிக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.